தொண்டர்களே, யுத்தத்திற்கு தயாராகுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இடம் பெற்றுவிட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நாளை சேலத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல. நம்மை கழகத்திலிருந்து நீக்கியவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சட்டத்திட்ட விதிகளை காலில் போட்டு மிதித்தவர்களுக்கும் நம்மை ஏளனம் செய்தவர்களுக்கும் பாடம் புகட்டும் தேர்தல். கண்டிப்பாக நாம் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட இருக்கிறோம். அதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தொகுதி பங்கீடு, தொகுதி உடன்படிக்கை போன்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். தீய சக்தியான திமுகவிற்கும் துரோக சக்தியான எடப்பாடி அணிக்கும் வேட்டு வைக்கும் பணியை நீங்கள் ஆற்ற வேண்டும். நம்மை ஒன்றும் இல்லை என்று சொன்னவர்களிடம் நாம் தான் கழகம் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும். உங்களுக்கு முன்னால் நான் நிற்கின்றேன். எதிரிகளிடமிருந்து வரும் அம்புகளை என் மார்பில் நான் வாங்கிக் கொள்கிறேன். சோதனைகளையும் நெருக்கடிகளையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். அதற்காக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செய்ய வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வகுத்த சட்டத்திட்ட விதிகளை பாதுகாப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அணியினர் நிறுத்தும் வேட்பாளர்களை 40 தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மீண்டும் நம்மிடம் கழகம் வந்து சேரும்.